ஓம் அன்னை சக்தியின் புத்திரனே போற்றி. ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி. ஓம் இடுக்கண் நீக்கி அருள்வானே போற்றி. ஓம் ஈசனின் உளம் மகிழ்வித்தோனே போற்றி. ஓம் உமையவள் உகுந்த புத்திரா போற்றி. ஓம் ஊனம் கலைந்தருள் புரிவாய் போற்றி. ஓம் என்றும் முதன்மையாயிருப்பாய் போற்றி. ஓம் ஏகாந்தமாக எங்கும் இருப்பாய் போற்றி. ஓம் ஐந்து கரம் உடையாய் போற்றி. ஓம் ஒற்றை கொம்பு உடையாய் போற்றி. ஓம் ஓங்கார உருவாய் நிற்பாய் போற்றி. ஓம் அவ்வியம் அகன்ற மனமிருப்பாய் போற்றி. ஓம் முக்கண் முதல்வனே போற்றி. ஓம் மூஷிக வாகனனே போற்றி. ஓம் ஞானப் பொருளாய் ஒளிர்வோனே போற்றி. ஓம் முதன்மையாய் நின்று காப்பவனே போற்றி. ஓம் எடுக்கும் கருமம் நிறைவேற்றுவாய் போற்றி. ஓம் அனைத்திற்கும் தலைமையாய் நிற்பவனே போற்றி. ஓம் தனக்கொரு தலைவன் இல்லானே போற்றி. ஓம் உத்தம குணமே உருவானாய் போற்றி. ஓம் தூய்மையே ஒளியாய் கொண்டாய் போற்றி. ஓம் அருள் ஞான வடிவாய் உள்ளோனே போற்றி. ஓம் ஞான பிழம்பாய் தகிப்பவனே போற்றி. ஓம் அருகினை அறமாய் கொண்டவனே போற்றி. ஓம் அத்திமுகத்தை உடையாய் போற்றி. ஓம் அருக்கனையும் வெல்லும் ஒளியானாய் போற்றி. ஓம் அனந்தமறை பொருளின் உறவே போற்றி. ஓம் எளிதாய் எங்கும் உருக்கொள்வாய் போற்றி. ஓம் முக்திக்கு வழிவகுத்து தருவாய் போற்றி. ஓம் சித்திகள் பலவும் தந்தருள்வாய் போற்றி. ஓம் மோதகம் கை கொண்டருள்வாய் போற்றி. ஓம் முன்னின்று யா.